மடுகில்லைனோ?
மடு
வந்துட்டு எங்களை டிராஃபிக் போலீஸ் வந்து மறிச்சவே செக் பண்ணி தான் உள்ளுக்கு எங்களை அனுப்பினவ. அண்ணா வந்துட்டு பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறாரு. என்ன நல்ல புது வாகனங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. சொல்றேன், நான் சின்ன பிள்ளையா இருக்கேக்க ஆக்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ணா மாதிரி போயினும். எங்களோட திரும்பி அனுபவங்கள் என்ன மாதிரி இருந்தது?
ரேபோன்
நீங்க உரியுங்க, எனக்கு தான் கணக்கா இருக்குன்னு நான் தான் பாய்க்க போறேன்.
ஒருத்தரும் கை வைக்க கூட காட்டாடையில.
இல்ல, நான் இப்ப வெளியில பாக்குறாக்களுக்கு நாங்க ஒரே ஃபன்னா இருக்கிறோம்னு தெரியுது. ஆனா உள்ள நாங்க அவ்வளவு கஷ்டப்படுறோம்.
நான் இடைக்கு நிப்பாட்டல நிப்பாட்டல மற்ற அப்படியே நிக்குது. ரெக்கார்ட் மெட்டா
இந்த அடுத்த வந்து கயிறை கொடுப்போம்.
இந்த கச்சதீவு போய்க்க இதே மாதிரி தான் ஞாபகம் இருந்தது.
ஓ, சார்ஜ் பண்றதாகும்.
விடைபெற போற மண்டைக்க கொஞ்சம் கவலையா இருக்கு. ஏன்னா 2ஆம் தேதி வரைக்கும் மக்கள் அப்படியே கூட்டம் கூட்டமா வருவினும். தண்ணி டேங்கை எம்டி பண்ண போறோம். அப்பதான் கொஞ்சம் மைலேஜ் வரும். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் வந்து இலங்கை முழுவதும் எல்லா சுற்றுலா தலங்களுக்கும் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம் தொடர்ச்சியா. போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஆட்டோவில் இலங்கையில் இருக்கிற எல்லா பிரதேசங்களுக்கும் பயணம் செய்த நாங்கள். இந்த முறை வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு பக்கத்துல வேன் ஒன்று நிற்கிது. அதாவது இந்த வேனை வந்து வீடு மாதிரி மாற்றி உள்ளே கட்டில் மேசை மற்றது வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் எங்களுக்கு பவர் சோர்ஸ் வந்து மேலே சோலார் பேனல்ல இருந்து வச்சு கீழே தண்ணி டேங்க் எல்லாம் வச்சு தொடர்ச்சியா பயணம் செய்து கொண்டு வரோம். நேற்று வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் மன்னார்ல இருந்து திருகோணமலை போகணும். இப்போ மன்னார்ல இருந்துட்டு நாங்கள் மடு தேவாலயம் இருக்குது தானே, அதுக்கு பக்கத்துல தான் இந்த பார்க்கிங் இடத்துல எல்லாருமே வந்து கூடாரம் எல்லாம் போட்டு இருக்கணும். அதே நேரத்தில் இந்த இடத்துல நாங்களும் வாகனத்தை விட்டுட்டு தங்கினாங்க. தங்கிட்டு இரவு வந்துட்டு இந்த பூசை மற்றது இரவு இங்கே இப்படி எல்லாம் நடக்குதுன்ற எல்லா விஷயத்தையுமே இதுக்கு முதல் காணொலியா போட்டிருக்கிறோம். இங்கே வந்து பாத்தீங்கன்னா 10 நாளுக்கிட்ட வந்துட்டு எல்லா பிரதேசங்கள்ல இருந்து மக்கள் வருவினம். வந்துட்டு இங்கேயே தங்கி கூடாரம் எல்லாம் போட்டு இங்கே பூசைகள் வழிபாடுகள் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு அதுக்கு பிறகு 2ஆம் தேதி ஃபீஸ்ட் முடிய எல்லா இடத்துலையும் இருந்து போவினம். 2ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபீஸ்ட் வரைக்கும் இங்கே தான் இருப்பினோம். மற்றது நேற்று வந்துட்டு நாங்கள் இங்கே பார்த்த நாங்கள் எல்லா விஷயமுமே இருக்குது. உங்களுக்கு விறகு வேணுமெண்டா விறகு வாங்கலாம். ஆடு மாடு கோழியிலேருந்து எல்லா இறைச்சிகளும் இருக்குது. தனியாக செக்ஷன் செக்ஷனாக வந்து மரக்கறி கடைகள்லேருந்து எல்லாமே இருக்குது. எனக்கு வந்துட்டு இன்றைக்கு தான் முதல் தடவையாக மடுவில் வந்து தங்கினான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ விடிய காலமே பூசை நடந்துட்டு அப்படியே மக்கள் வந்து கொண்டிருக்கணும். தேவாலயத்துல இருந்துட்டு கணக்கு பேர். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்துட்டு வெளி அவுட்டர்னு சொல்லலாம். இந்த பக்கம் எல்லாம் போனால் கூடாரங்கள் எல்லாம் நெருக்க நெருக்கமாக இருக்கும். நாங்கள் வாகனம் எடுக்கிறது ஈஸிக்காக நாங்கள் இந்த இடத்துல விட்டு நாங்கள் இங்கே எல்லாம் பாருங்க, அதிகளவாக கணக்கு பிரதேசங்கள்ல இருந்து வரையினோம். இலங்கையில் இருக்கிற எல்லா பகுதிகளில் இருந்தும் வருவினோம். ஸோ நாங்கள் இதில் தான் நேற்று சமைச்சு சாப்பிட்டுட்டு இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய பயணத்தை திருகோணமலை நோக்கி போக போகிறோம். மற்றது இன்னொரு விஷயம் சொன்னவன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்துட்டு இந்த சின்ன சின்ன குற்றங்கள் நடக்கும். இந்த கோல் லீஃப் பத்துறது, மற்ற சின்ன சின்ன களவுகள் அப்படி இப்படி நடக்க உடனே வந்து இதில் போலீஸார் கடமையில் இருக்கணும். அவை வந்து அவையை பிடிப்பினும். பிடிச்சிட்டு என்ன நடக்கும்னா இதில் கோர்ட்ஸ் இருக்குது, சின்ன ஒரு கோர்ட்ஸ் இருக்குது. விடிய காலமாக அவைக்கு தீர்ப்பு வந்து கொடுத்து அவைக்கு வந்துட்டு அந்த நடவடிக்கையெல்லாம் நடந்து கொள்ளும். ஸோ அதெல்லாம் கேட்கவே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. சரி, இப்போ இதில் இருந்துட்டு நாங்கள் எங்களோட பயணத்தை ஆரம்பிப்போம். மற்றது நாங்கள் எழும்பி ஃப்ரெஷ்ஷாகி வரதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா பூசைகள் எல்லாமே முடிஞ்சுது. நாங்கள் வாகனம் எல்லாம் அடுக்க வேணும் பயணத்துக்காக. பயணத்துக்காக நாங்கள் வாகனத்தை எல்லாத்தையும் அடுக்கிட்டு இப்போ நாங்கள் ஒர்க்காக போயிட்டு உங்களுக்கு கோயிலையும் காட்டுறேன். சரி, இப்போ நாங்கள் வந்துட்டு இங்கே செய்ய வேண்டிய வேலைகள் எல்லாமே செஞ்சிட்டோம். வேனை வந்து க்ளீன் பண்ணி எல்லாத்தையுமே அடுக்கிட்டோம். மற்றது சாமான்கள் எல்லாத்தையுமே உள்ளே அடுக்கிட்டோம். இனி உடுப்பை வந்துட்டு வெளியே எடுத்து வச்சுட்டு போகிறதான். இப்போ நாங்கள் போயிட்டு தேவாலயத்தை உங்களுக்கு காட்டுறேன். அலசினா முதலே வந்துட்டு பூசைக்கெல்லாம் போயிட்டார். இப்போ நாங்கள் உள்ளே போயிட்டு அங்கே என்ன நடக்குதுன்றதை காட்டிட்டு வருவோம். வந்துட்டு நாங்கள் அப்படியே எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். அண்ணா வந்து பிரான்ஸில் வந்திருக்காரா?
நேற்று ரெண்டே பயணம்
அண்ணா எப்படி இருக்கு வேன்?
நல்ல முயற்சி, புதிய முயற்சி.
ஆஹா.
இப்படியான இடங்களுக்கு முக்கியமாக தேவை.
ம்.
மற்ற ஒரு பாய்ஸோட சேர்ந்து போகிறனால ஒரு ஃபேமிலிக்கு இன்னும் காணாத நினைக்கிறேன்.
ஓ, ஒரு 3 பேர் 4 பேர் போகலாம்.
வெளிநாடுகள்
3 பேர் 4 பேர் போகலாம்.
வெளிநாடுகளை பொறுத்த மட்டும் இப்படியானதெல்லாம் இருக்கு. டாய்லெட் எல்லாம்
ஓ, அண்ணா வந்துட்டு பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கிறார். என்ன அங்க வந்துட்டு இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியா செய்யக்கூடிய மாதிரி இருக்கு.
செய்து விற்கி சொல்லி இருக்கு.
செஞ்சபடியே விற்கிதானே?
பல Item, இந்த மாடல் பெரிய மாடல் நாலு பெரிய பஸ்
Right right.
ரெண்டுக்கெல்லாம் கொடுக்கணும். நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன், ரெண்டுக்கெல்லாம் கொடுக்கணும்.
ரெண்டுக்கெல்லாம் இருக்கும்.
ஆ
அதுக்கு கேம்பிங் தனியே இருக்கு.
கேம்பிங் என்ன?
கேம்பிங் சிஸ்டம் தனியே இருக்கு. அதுக்கு அந்த வாகனம் விடுறது, டாய்லெட் கொண்ட கூத்துறது போல அங்கே ஹைவே எல்லாம் போட்டிருக்காங்களே, டாய்லெட் எல்லாம்.
அப்போ நான் கேள்விப்பட்டேன், ஒரு அண்ணா எடுத்து ஸ்கோல் பண்ணி சொன்னவர், இப்போ இங்க மாதிரி இப்படி வந்து நிக்க தேவையில்லை, அங்க ஒரு ஸ்பொட் இருக்காம அங்க போனா வாஷ்ரூம்ல இருந்து தண்ணி வசதியில இருந்து
அது ஸ்பாட்ல வந்து அங்கே ஸ்விம்மிங் பூல் எல்லாம் சேர்த்த மாதிரி அடப்டே பண்ணிருக்கோம். நாங்கள் அதுக்கு தங்கி இருக்கிறோம்.
நாங்க ஆ
அப்படி இல்லை, இப்போ எங்களுக்கு இப்போ இதை இப்படி வாகனங்கள் டாய்லெட் எல்லாம் இருக்கு.
ரைட் ரைட் ரைட்.
அதை க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து சில பெட்ரோல் செட் பண்ணியே அதுக்கு என்ன அரேஞ்ச்மெண்ட் செய்து வச்சிருக்காங்க. எடுத்து கீழே ஊற்றி கழுவி அப்படியான வசதிகள் அங்கே நாடு இங்கே வரணும்.
ஆ ரைட் ரைட்.
வந்து இன்னும் வசதி வெளிநாட்டுல
அதான் அதான். ம். இது செய்ய சரியா கஷ்டப்பட்டாங்க, பார்ட்ஸே இல்லை.
நான் பார்த்துறேன். நீங்கள் வேற இடத்துக்கு கராச்சியில் கொண்டு வந்து கொண்டு வந்து விட்டு எல்லாம் கவனிக்கிறாங்க.
ஓ, Right right right. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் தேவாலயத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து 3 மொழியிலேயும் வந்துட்டு பூசைகள் நடக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. முதல்ல வந்து சிங்களம், அதுக்கு பிறகு தமிழ், ஆங்கிலத்துலேயும் சொல்லிடுமாண்ணா?
ஆங்கிலத்தையும் சொன்னேன் என்ன நேற்று கொஞ்சம்.
ஓ, ஸோ அப்படி எல்லா மொழியிலையுமே வந்துட்டு பூசைகள் நடக்குது. எத்தனை பூசைன்னு சொன்னவன் ஒரு நாளைக்கு?
இன்றைக்கு ஏதோ 4 பூசையோ 3 பூசை என்று சொன்னார் அந்த ஐயா. எங்களுக்கும் சரியா தெரியல.
Right right right. நேற்றையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இடத்துல அதிகளவான நல்ல புது வாகனங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. புதுசாக இறக்கின லேண்ட் ரோவர் அது எல்லாமே நின்றது. இதில் பாருங்க ஜீப் மாடல் நிற்கிது, இப்போ தான் வந்தது. இல்லை, இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலுக்கு பிறகு இதில் ஃபுல்லாகவே எல்லாரையுமே செக் பண்ணி தான் அனுப்பினோம். சின்ன பேக்லேருந்து பெரிய பேக்லேருந்து எல்லாத்தையுமே செக் பண்ணி தான் உள்ளுக்குங்களை அனுப்பினவ.
இப்போ விடிய காலமே பூசை வெள்ளனியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வேறு கொஞ்சம் லேட் ஆகிட்டு.
මා සෝදිසිකොට පරිගුණත්තල සින් දෝෂණේ වී ඇත. මම මේ නිදොස් කොමින්ට වශයමි. මා බුදා කරුණා කළ මැනව.
ஓகே, இப்போ நாங்கள் அங்கே இருந்துட்டு வந்துட்டோம். அதில் கொஞ்ச நேரம் 7 மணி வரைக்கும் வீடியோ எடுத்தேன். நான் அந்த இடத்துல வீடியோ எடுக்கக்கூடாது. நான் உங்களுக்காக கொஞ்சம் கிளிப் எடுத்திருக்கிறேன். அதை ஆட் பண்ணியிருந்தேன்னா பார்த்துருப்பீங்க. சரி, நாங்கள் இப்போ இந்த இடத்துலேருந்து எங்களோட பயணத்தை நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் தேதி வரைக்கும் மக்கள் அப்படியே கூட்டம் கூட்டமாக வருவினோம். பெரிய பஸ்ஸுகளில் மேலே எல்லாம் பொருட்கள் எல்லாம் ஏற்றி கொண்டு வந்து இப்போ ஒரு குடும்பமாக ஊராக வந்து இறங்கினோம். மற்றது இதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா கணக்க பேர் இப்படி லைனுக்கு அப்படியே போகுது. இதே மாதிரி ஒவ்வொரு ஒரு இடத்துக்குள்ளே இந்த வழி மாதிரி இருக்குது தானே, ரோடுகள் தவிர மிச்ச இடங்களுக்குள்ள எல்லாத்துக்குமே ஆக்கள் தான் நிற்கணும். நாங்கள் வாகனத்தை எடுக்கக்கூடிய மாதிரி கொஞ்சம் முன்னுக்கே நிப்பாட்டிட்டோம். சரி, இதில் இருந்துட்டு அப்படியே எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம் திருகோணமலை நோக்கி. ஸோ முதல்ல வவுனியாவுக்கு போயிட்டு வவுனியாவில் புவனேசனாக இறங்கிடுவார். அதுக்கு பிறகு நாங்கள் எங்களோட பயணத்தை அப்படியே தொடர்ச்சியாக ஆரம்பிக்கிறோம்.
සලකනු මැනව. උද්දානය සමග පූජා සමග ඔබ වහන්සේට ප්‍රශංසා කිරීමටද, ඔබ වහන්සේගේ මහිමය වර්ණනා කිරීමටද, ඔබ වහන්සේගේ සිත්
இதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா வவுனியா கிட்டத்தட்ட 39 கிலோமீட்டர் காட்டுது. 2-3 பாதைகள் காட்டினது. நாங்கள் குறைஞ்ச பாதையால் போகணும், அதால் வாகனம் போகணும்னு நினைக்கிறேன். அப்படியே நாங்கள் பயணத்தை ஆரம்பிக்கிறோம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து கொண்டு தான் இருக்கணும். 2ஆம் தேதி வரைக்கும் இருப்பினும் இஞ்சாலையெல்லாம் பாருங்க, கோவிலை சுற்றி எல்லா பகுதிகள்லையுமே மக்கள் கூட ஆரம்பிருச்சு. இல்லாட்டி வாகனத்தோடையே சேர்த்து டென்ட் போடுற மாதிரி அப்படியான இடங்கள்ல இருக்கணும். இதுல எல்லாம் பாருங்க டென்ட் போட்டிருக்கணும். மற்றது தரப்பால் விரிச்சு, மற்றது சில பார்த்தீங்கன்னா கொட்டில் மாதிரி போட்டிருக்கும். அதை சுற்றி வந்துட்டு சாரியால் அப்படியே கட்டிட்டு அதிலேயே நிற்கணும். எனக்கு இந்த கச்சதீவு போய்க்க இதே மாதிரி தான் ஞாபகம் இருந்தது. கச்சதீவுலேயும் எனக்கு முதல் அனுபவம் ஒரு தடவை போனான். இது இன்றைக்கு தான் மடு வந்திருக்கிறேன். ஸோ இந்த பாதையால் நாங்கள் போகணும். இதில் இராணுவத்தினர் போலீஸாருடைய சோதனை சாவடி மாதிரி வச்சிருக்கிறோம். வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் போகிற வழியில் கொஞ்சம் தூரம் இங்கால வந்துட்டோம். இதில் வந்துட்டு தண்ணி டேங்கை எம்டி பண்ண போகிறோம். அப்போ தான் கொஞ்சம் மைலேஜ் வரும்.
அடுத்தது இந்த ரேடியேட்டர் தண்ணியும் பார்க்கணும். கொஞ்சம் தூரம் ஓடி வந்துட்டோம். ஹீட்டாக இருக்கும், பரவாயில்ல, ஓகே.
அது ஹீட் ஆகல, அது தங்கம்.
ஹீட்டாக இல்லை,
அங்கம்மா தகரம்மா நிற்கிது கொஞ்சம் ஊத்துங்க.
தண்ணி நிற்குது.
இல்லை ஹீட்டான டைமில் அது சில வேளை அப்படி பறந்துடும்.
மறுக்கா மறுக்கா கேட்டேன், இந்த ரோட் நல்ல ரோட்.
இல்லை, இதெல்லாம் இந்த துண்டு மட்டும் தாங்க.
திருத்த வேலை நடக்குது. ஸோ சார், ஏன்னா கீழே அந்த ஏர் ஃபில்டர் அடிச்சு உடைச்ச அப்புறம் சிக்கலாயிரும். இங்கே வேண்டியெல்லாம் அவன் கிடக்கு. ஸ்லோவா மெல்ல மெல்லமா போ.
மற்றது இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீதிகள் எல்லாம் திருத்த வேலைகள் நடந்து கொண்டிருக்கு, புனர் நிர்மாணம் செஞ்சு கொண்டிருக்கணும். இது வந்து பார்த்தீங்கன்னா கீழால ஏதோ ஆறு போகுது போல் அந்த பக்கத்தில்.
இப்போ தண்ணி கூட போகிறபடியா
ஸோ அதால் வந்துட்டு அதை வடிவாக செய்யணும். நல்ல ஞாபகம் இருக்கு, முந்தி ஸ்கூல் ட்ரிப்பில் வந்துட்டு இந்த மடுக்கு கூட்டிகிட்டு வரைக்கும் ரோட்டெல்லாம் இல்லை, இப்படி புழுதி விழுந்த ரோட்டாலான்னு வந்த நாங்கள். வேனுக்குள்ளே எல்லாம் பயங்கர டஸ்ட், எங்களோட மூஞ்ச முகம் சட்டை கொண்டு வந்த பொருட்கள் எல்லாத்துலேயுமே நல்ல டஸ்ட். இப்போ மடுவுக்கு வாரத்துக்கு மன்னார் ரோட்டெல்லாம் தார் எல்லாம் போட்டு கங்க்ரீட் ரோட்டெல்லாம் போட்டுட்டு நான் சொல்கிறேன், நான் சின்ன பிள்ளையா இருக்கேங்க,
போகணும்.
ஆக்கள் சப்ஸ்கிரைபர்ஸ் அந்த மாதிரி போயினோம் ஹெட்லைட் அடிச்சுட்டு.
அந்த அந்த துண்டு மட்டும் தான், அவ்வளோ, வேற ஒன்று
இப்போ வவுனியாவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். இந்த ரோட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல இயற்கையாக இருக்குது. ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கால தென்னை மரங்கள், இந்த பக்கம் சோலை மாதிரி இருக்குது. வாகனங்களும் பெருசாக இல்லை. இந்த பாருங்க வெறுமையாக தான் இருக்குது. அப்பப்போ ஒன்று ரெண்டு வாகனங்கள் வந்து வந்து போகுது. இங்காலெல்லாம் தென்னந்தோப்பு இப்போ தான் முடிஞ்சது.
மடுக்கு இல்லை நம்ம.
மடு.
ஆ.
பார்த்தீங்கன்னா வவுனியா வந்துட்டு இதுலேருந்து கிட்டத்தட்ட 15 கிலோமீட்டர் கிட்டே இருக்குது. இந்த பூவரசங்குளம்ன்ற ஏரியா. இதில் வந்துட்டு எங்களை டிராஃபிக் போலீஸ் வந்து மறிச்சிட்டு சாதாரணமாக டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு எல்லாம் ஓகே ஆனோன்னு அப்படியே விட்டுட்டினோம். நாங்கள் அப்படியே எங்களோட பயணத்தை தொடர்றோம். ஸோ நாங்கள் வந்துட்டு இப்படி எல்லாத்தையுமே காட்டுறதுக்கான ரீசன் என்னன்னு சொன்னால், புலம்பெயர் தேசத்துல இருந்துட்டு இலங்கைக்கு வர்றதுக்கு இப்போவுமே அந்த அச்ச உணர்வு ஒன்று இருக்குது. ஸோ அதால தான் நாங்கள் இப்படியான நிகழ்வுகளையுமே இந்த காணொலியில் கொண்டு வரோம். அப்படி சாதாரணமாக டாக்குமெண்ட்ஸ் செக் பண்ணிட்டு நார்மலாக விடுறவ.
இதுலேருந்து மொத்தம் எவ்வளோ கிலோமீட்டர்ண்ணா?
சரியா 14 பேர், 14 பேர்.
15ஆ? சரியா 14 கிலோமீட்டர் வருமா வவுனியா டவுனுக்கு. சரி, இப்போ வவுனியா வந்துட்டோம். வவுனியா வந்த உடனே கவலையாக இருக்குது. என்னென்னா இவ்வளோ நாளும் புவனேஸ்வரன் எங்களுடைய இருந்தவர். இப்போ 5 day 4 night trip மாதிரி எங்களுடைய ஃபுல்லாக மன்னாரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு இப்போ திருப்ப வவுனியா வந்துட்டோம்.
ஓ, 5 days.
விடைபெற போகிற மண்டைக்க கொஞ்சம் கவலையாக இருக்குது. என்னடா எப்பயுமே சேர்ந்து கொஞ்சம் நேரம் பயணிச்சுட்டு திடீரென்று போய்க்கல அந்த ஒரு கஷ்டமாக ஒரு உணர்வு ஒன்று வரும். பார்ப்போம், அடுத்த ட்ரிப்பில் எங்கேயாவது ஜாயின் பண்ணுவோம்ண்ணா. கட்டாயம் வாங்க.
Okay okay, நான் ஃபீல் பண்ணுறேன் இதை நினைச்சு, இறங்கி போகிறேன் நினைச்சு.
அவருக்கு சந்தோஷமா தான் இருக்கும் உங்களை விட்டு பிரியறதுக்கு, அப்படித்தானே?
சரி சரி, அப்படி இல்லை.
சரி, வவுனியா கிட்டேக்கு அப்படியே நெலுக்குளம் தாண்டி இப்போ நாங்கள் வவுனியா டவுனுக்கிட்ட வந்துட்டோம்.
சரி அண்ணா, நான் அதுக்கிட்ட ஒழுங்குகளை வந்துட்டேன்.
இதுக்குள்ள இதுக்குள்ள இருப்போம்.
ஓகே, வந்து நான் வெளியே வந்துட்டேன். ஓ,
நாங்கள் வவுனியாவில் ஒரு சின்ன ஒரு குச்சொழுங்கைகளால் போய் கொண்டிருக்கிறோம். என்ன காரணம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வவுனியாவுக்கு ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு. அலசியண்ணாக்கு அங்கேருந்து வந்திருக்கு. அந்த பார்சலில் என்ன இருக்குன்றதை பார்க்க போகிறோம். என்ன பார்சல்?
அலசி நேர் வீடு.
வாசல் சொல்ல மாட்டோம், நாங்களே உடைச்சு போகிறோம்.
ஓ சொல்லுங்களேன், உடைச்சு பார்க்க சொல்லுங்க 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 சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, என்ன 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 என்ன? நேரா நேரா நேரா
ஷுவர், I sure.
நேர் வீடு தான்.
ஓகே, அங்கேருந்து அவன் ஃப்ரெண்ட்ஸு வேறு வந்திருக்கணும் போல, அவன்கிட்ட கொடுத்து விட்டவன். ஸோ அதை வாங்கிட்டு தான் நாங்கள் எங்களோட பயணத்தை தொடர்ச்சியாக அப்படியே திருகோணமலை நோக்கி பயணிக்க போகிறோம்.
இதுதான் போர்டு.
கேனை நடுகளும் சரிச்சு சரிச்சு ஊத்துறோம்ன்றக்காண்டி இதில் வந்து இதை போட்டுட்டு சார்ஜ் பண்ணுறதாகும்.
அமர்த்தி விட்டா தண்ணி வரும் போல. ம்.
சார்ஜ் பண்ணிட்டு மேலே சுவிட்ச் இருக்கும், அதை அமைக்கி விட்டா சார்ஜ் பண்ணணும்.
எலக்ட்ரிக்கில் வேலை செய்கிறது அங்கே தான் பிரச்சனை இருக்குது.
இல்லை,
அதை எடுத்து நீங்கள் சார்ஜ் போடுறதெல்லாம் பிரச்சனை கேட்டேன். மணியை நல்லா வருவீங்கடா. ஒரு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு பொருளை அனுப்பினாலும்
ஆனால் அதுக்கு சார்ஜ் போடுறதுக்கு பஞ்சியா இருக்கு.
சார்ஜ் போடுறதுக்கு வஞ்சியா இருக்கு. என்ன மேலே சோலார் பேட் போட்டி இருக்கு, சார்ஜர் இருக்கு, கலட்டி கொழி விடுறது மட்டும்தான் மேலே.
சரி அண்ணா, இந்த பொறுப்பை நீங்கள் எடுங்க.
இந்த பொறுப்பை நான்
ஓகே,
தண்ணி தண்ணி பைப்புக்கு சார்ஜ் போடுதல்
தண்ணி பைப்புக்கு சார்ஜ் போடுறது அலஸ்தீன் அண்ணா பொறுப்பு.
இதில் வந்து என்னன்னா இதில் வர்ற தண்ணி காணாதுன்றது இவங்க இதை கழட்டிட்டு கவிட்டு விடுறதா.
காப்பாங்க.
இவங்கள நாங்களும் இப்படித்தான் செய்வோம். என்ன என்ன ப்ரோ?
இவங்களை மட்டும் சார்ஜ் கூடாதானே?
ஆ,
இவங்க உங்களை
அதுதான் சேர்த்து தான்.
இவங்களுண்டா வந்து கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து வேற லெவலா இருக்கும். இது எங்களுக்கு
என்ன பேர் அதுண்ட?
ஓ,
ரேபோன்
ரேபோன் கண்ணாடி அலஸ்தீன்.
ரேபன் பிராண்ட். அது வேற சைட்ல என்ன பேர் போட்டு?
ரேபோன்
நீங்கள் உரியுங்க, எனக்கு தான் கணக்காக இருக்குன்னு நான் தான் பாய்க்க போகிறேன்.
ஒருத்தருங்க கூட காட்டாடு.
இல்ல, நானும் போட்டு பார்ப்பேன், நானும் போட்டு பார்ப்பேன்.
லிசன் கோல் லைவ் ஸ்ட்ரீம்ஸ். இதில் வந்து கணக்க ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. அதில் நாங்கள் பிறகு பிறகு தான் சொல்லுவோம். இந்த கண்ணாடி எங்களுக்கு வந்திருக்கு.
இந்த கண்ணாடியில் என்ன ஃபெசிலிட்டி இருக்குன்னு தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க.
ஓ, கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வேலை செய்தா ரேபோன் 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 கிளாஸ்.
ம், ரேபன். வாவ்,
ஒரு கண்ணாடிக்கு எவ்வளோ பேக்கிங், எவ்வளோ பார்சல்ஸ் அந்த நீங்கள் யோசிச்சு பாருங்க.
இல்லை, அந்த இதால் எழுங்க, அந்த அம்புக்குறி இருக்கு போல. ரைட், அதை எடுத்துட்டு
இது வந்து கம் என்ன magnet.
ரைட் கம், அது கலராம.
T T T T T T T T T
தாங்கண்ணே, நான் ஃபஸ்ட்டாக போடுறேண்ணே.
T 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 T.
T T T T T T T.
பாப்போம்.
திரும்ப இருக்கா? ஆமாம், அந்த மாதிரி இருக்கு, அந்த மாதிரி
வேற லெவலாக இருக்கா?
வாவ்,
இருக்கு.
Hi Meta.
இல்லை ஆன் பண்ணணுமா? ஆன் ஆனாச்சு.
Okay Meta,
கேக்குதா?
என்ன உங்களுக்கு கேட்குதா?
record Meta. இந்த அடுத்து வந்து கயனை கொடுப்போம். கயன்
Hi Meta. Record Meta. இதில் லைட் எரியுது சைட்டுக்கு.
இல்ல, இதுல கணக்க ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, நாங்கள் சொல்ல மாட்டோம், சொல்லக்கூடாது, இது ரகசியம்.
இது சொல்லக்கூடாது.
சரி, உங்களுக்கு நீங்க வீடியோ பார்க்குற உங்களுக்கு வந்து இந்த கிளாஸ் பற்றி தெரிஞ்சா வந்து கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்க. ரேபவுன்ல வந்து இந்த கிளாஸ் வந்திருக்கு. நாங்களே இது இனி ஃபுல்லாக சார்ஜ் போட்டுட்டு
சைட்டுக்கு லைட் எரியுது ரேவன்.
லைட் எல்லாம் இருக்குது. என்ன என்ன இதுல என்ன வித்தியாசம் இருக்குன்னு நீங்க கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் அடுத்த வீடியோல கட்டாயம் இதை நாங்கள் ஃபுல்லாக லிசன் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து பயந்து கொள்வோம். என்ன
ஓகே,
ஓகே,
உண்மையிலேயே வந்து அண்ணாக்கு நன்றி. அண்ணா பேர் சொல்ல வேணா, கடைசி மட்டும் பேர் சொல்ல வேணாம்னு சொன்னவர். பேர் சொன்னா நன்றி அண்ணா, நன்றி. என்னன்னு சொல்றது,
அடுத்து இந்த முதல் வந்த கிஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்துட்டு அப்படி தண்ணி டேங்க், அந்த எங்களோட போத்தல் இருக்குது தானே,
இது ரெண்டு
இந்த இருக்கு, இதெல்லாம் சார்ஜ் இருக்குது.
அதுக்குள்ளே வந்துட்டு அப்படியே கீழே வச்சுட்டு இதுக்குள்ளே ஒரு டியூப் கொண்டு வரும்.
பேட்டரி பின்னால
அந்த டியூப்பை கீழே இறக்கிட்டோம்னு சொன்னால் மேலே பட்டனை மாற்றினா அதுக்குள்ளால தண்ணி வரும்.
ரேபன் மெட்டா.
ஸ்பீக்கர்ஸ், மைக் இருக்கு.
ஓகே, இப்போ இதில் சார்ஜ் போட்டுட்டு இதில் அது வேலை செய்யுது வடிவா. அது திடீரென்னு இப்போ தண்ணி நான் நினைச்சேன்னா இடைக்கு நிப்பாட்டல நிப்பாட்டலாம், மற்ற அப்படியே நிற்கிது. ரைட்,
வா,
நல்ல மெனி. நாங்கள் வந்துட்டு இப்போ ஓடிக்கொண்டிருக்க போத்தலை சரிக்கிறதெல்லாம் கஷ்டம்.
சரிக்க தேவையில்ல,
அப்போ இதை அமர்த்திட்டோம்டா இதை எடுக்கலாம், ஈஸியாக எடுத்துக்கொள்ளலாம். ஏன்னா வளமையாக தண்ணி குடிக்கிறேன்னா நிப்பாட்டி போத்தலை சரிக்கு போகணும். இப்போ வாகனத்தை நிப்பாட்ட வேண்டியிருக்குமே. நீங்கள் ஓட ஓடவே தேவையான எடுத்து குடிக்க கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
பரவாயில்ல. இந்த ப்ராடக்ட் தந்த அண்ணாக்கு thanks.
நன்றி நன்றி அண்ணா. சரி, இப்போ இதில் பார்த்தீங்கன்னா புவனேஸ்வரன் எங்களை விட்டு பிரிய போகிறார். பிரிய போகிறாருன்றத தவிர இந்த ட்ரிப்பில் போகிறார். அதுக்கு பிறகு இடைக்குள்ள வேறு எங்கேயும் ஜாயின் பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். என்ன குருநாகல் அங்கே இங்கே எல்லாம் ஜாயின் பண்ணுவாங்க.
இடையில ஜெயின் பண்ணணும்.
வெள்ளம் தானே வேணும்.
எங்களோட தெரிஞ்ச அனுபவங்கள் என்ன மாதிரி இருங்க?
அதே இப்போ கயன் இப்போ வெளியில பார்க்குறாக்களுக்கு நாங்கள் ஒரே ஃபன்னாக இருக்கிறோம்னு தெரியுது.
ஆ
ஆனால் உள்ள நாங்கள் அவ்வளோ கஷ்டப்படுறோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த அருவியாறில் எல்லாம் போய் பாம்பு வந்தது, முதல்ல வந்தது.
ஆ
பட் நாங்கள் விடிய வலிக்கிட்டு டைம் சாப்பிட்றது கூட டைம் கிடைக்காது எங்களுக்கு. வேறு வேறு டைமில் சாப்பிடுவோம். விடிய சில வேளை சாப்பிடுவோம் நேரத்துக்கு கூட. மதிய சாப்பாடு ஈவினிங் 5 மணி ஆகும். என்ன சமைச்சு சாப்பிடணும், ட்ராவல் பண்ணணும்.
ம்
மற்றது வாகனத்துலேருந்து பழுது வந்தால் அதை நினச்சி டென்ஷனில் ஓடுவோம்.
அது அடுத்த பிரச்சனை வந்துடும்.
மற்றது பாதையில் ஓடிக்கொண்டிருக்க பயங்கர டென்ஷன் இருக்கும் தானே, வீதியில் கொடக்கிறவர் அப்படி இப்படி இல்லை எவ்வளோ டென்ஷன்லாம் நீங்கள் ஓடுறீங்கன்னு.
ம் வீடியோ எடுப்போம், அதை எடிட் பண்ணுறோம், அதெல்லாம் எப்படி பக்கத்துல இருந்து பார்த்து நீங்கள் தானே
மற்றது அதை விட நீங்கள் இரவு தூங்குறதுக்கு 12 1 மணி ஆகுது. ஏன்னா நீங்கள் அந்த எடுத்த வீடியோவை எடிட் பண்ணணும், அதை கரெக்ட் பண்ணி செய்யணும்.
எடிட் பண்ணி போடணும்.
மற்ற கவரேஜ் இல்லை சில சில ஏரியாவில் எவ்வளோ பிரச்சனையில் முன் முன்னெடுக்கிறீங்கன்னே எனக்கு வந்த அப்புறம் தான் தெரியுது உண்மையா சீரியஸா.
ம் அது அண்ணாக்கு வந்துட்டு நாங்கள் ஒரு 5 நாள் 4 இரவு ட்ரிப் பேக்கேஜ் ட்ரிப் கொடுத்துருக்கோம். தாய்லாந்து, பேங்காக் அங்கே போகிற மாதிரி ஒரு பேக்கேஜ் ட்ரிப் கொடுத்தோம் நாங்கள், மன்னார் ட்ரிப்.
அது மாதிரி இது இலங்கைக்குள்ள.
சரி, ஓகேண்ணா, சந்தோஷம்.
ஓகே ஓகே கா, நான் இப்போ இந்த அடுத்த இதில் சந்திப்போம். Bye.
Okay okay, bye bye.
Okay okay Jerin, bye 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 bye.
ஜெரினுக்கு கை கொடுக்கல என்ன போய் அது வேறு கை கொடுத்தவன் கட்டி பிடிச்சவன் நேட்டெல்லாம் கட்டி பிடிச்செல்லாம் படுத்தவன் காலத்துக்கு எல்லாம் போடுறாங்களா ஜெரின்.
இல்லை ஜெரின் எனக்கு கை கொடுத்து போ, எனக்கு கவலையா இருக்கு. ஏன்னா ஜெரின் தான் எனக்கு பக்க. ஓ ஜெரின் ஜெரின் உண்மையா அவர் நல்ல படியன்.
ம்,
அவனை நினைச்சு பிரியக்கு தான் எனக்கு. ஏன்னா அவருக்கு எனக்கு சின்ன சின்ன சண்டை வரும், ஜாலியா இருக்கும் அது.
அதான் அதான்.
ஓகே பாய் பாய்.
சரி, ஓகேண்ணா.
பாய் பாய் அண்ணா, பாய் அண்ணா, பாய் அண்ணா.
இந்த அடுத்த ட்ரிப்ல சந்திப்போம்.
ஓ ஓகே, இப்போ நாங்கள் சாப்பிட வந்திருக்கிறோம். யோசிக்காதீங்க, எங்களோட நண்பரையும் கூட்டிகிட்டு தான் வந்து நாங்கள். அப்புறம் அவரை வழி அனுப்பிட்டு நாங்கள் சாப்பிட வரையில இவர் முன்னுக்கு தான் இருக்கிறார். ஸோ சாப்பிட்டுட்டு அவர்கிட்ட வீட்டை கொண்டே நாங்கள் விட்டுட்டு எங்களோட பயணத்தை ஆரம்பிக்க போகிறோம். ஏன்னா வளமையாக சாப்பிட்றதுக்கு தெரியும் என்ன நேரமாக மாட்டோம். விடிய பெருசாக சாப்பிட்றதில்ல, சில நேரம் விடியவும் மத்தியானமும் சேர்த்து தான் சாப்பிட்றோம் நாங்கள். இதில் நாங்கள் நேற்று வச்ச கறி இருக்குது. இதில் அடிஷ்னலாக ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ளேவர் இருக்குது, அது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
அது எங்கள் சம்மந்தப்பட்ட ஆட்களுக்கு மாத்திரமே தெரியும். அது காலமாக தான் நாங்கள் அந்த ஃப்ளேவர் ஆட் பண்ணோம்.
பெருசாக ஒன்றும் இல்லை, விம் சோப் தண்ணி லைட்டாக அதுக்குள்ள ஊற்றப்பட்டுட்டு.
ஊத்து போட்டுட்டு.
போது கவலையா தான் இருக்கு அண்ணா. பாய் பாய் பாய்
Okay Gayan, bye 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 bye
பாய் பாய் அண்ணா, பாய்.
பாய்.
bye bye Jerin, bye.
ஓமண்ணா பாய் அண்ணா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் புவனேசனாவை விட்டுட்டு நாங்கள் எங்களோட பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். திருகோணமலைக்கு கிட்டத்தட்ட 98 கிலோமீட்டர்கள் காட்டுது. வவுனியா டவுனுக்கு போயிட்டு நாங்கள் அப்படியே போகிறதான். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே போவோம். ஆனால் அவர் இல்லாத ஒரு கவலை மாதிரி இருக்குது. பார்ப்போம். ஏனெண்டா இப்போ முதல்ல இடைக்குள்ள கிளிநொச்சியில் ஒரு நண்பர் வந்தார். பிறகு வந்து பார்த்தீங்கன்னா அங்கால வேறு கலெக்ஷன் ஆட்கள் வந்தாங்க. அவங்கெல்லாம் போய்க்கல இருந்த மாதிரியான உணர்வு தான் இருக்குது. எப்படியும் வேறு வேறு இடங்களில் வேறு வினம். நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். போகிற வழிகள் எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. மற்றது திருகோணமலையில் ஒரு போகிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அது நாளைக்கு நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ சில பேர் வந்து கெஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். யாராவது கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் 2ஆம் தேதி நாங்கள் ட்ரிங்கோவில் நிற்கக்கூடிய மாதிரி இன்றைக்கு எங்களை பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இன்றைக்கு இரவு 1ஆம் தேதி நாங்கள் அங்கே போய் நிற்கக்கூடிய மாதிரி இருக்கும். கோல் வருது புவனேஸ்வரனா? இல்லை இல்லை, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
நிப்பாட்டுவேன். லவுட் ஸ்பீக்கர்ல ஓடு.
ஆ ஆ ஆ ஆ அண்ணா அவர் வேற போறாரா?
லவுட் ஸ்பீக்கர்ல
ஓ, எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லையண்ணா.
லவுட் ஸ்பீக்கர்ல ஓடு.
Hello
ஓ சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க. ஓ, நாங்கள் வெளிக்கிட்டோம்ண்ணா. ஓமோம்.
கனதூரம் போய்
கிட்ட போயிட்டீங்களா தூரம் போயிட்டீங்களா?
இல்லை, கொஞ்சம் தூரம் தான்.
என்னண்டா நான் வீட்டை வந்தது எனக்கும் ஒரு வேலை இல்லை. மற்றது உங்களோட தெரிஞ்சதும் நல்லா இருந்தது. போர் அடிக்கிற மாதிரி இருக்கு. அப்ப நான் திருப்பி உங்களோட ஜாயின் பண்ணிக்கலாமா?
ஒரு பிரச்சனையும் இல்லையண்ணா.
இல்ல, ஏத்த வர மாட்டோம், திரும்ப தூரம் போயிட்டோம்.
உங்களுக்கு எது ஆட்சேபனை இல்லையா?
டீசல் காசு தெரியுங்க திரும்ப வந்தா.
தரலாம், பிரச்சனை இல்லை.
வாங்கயா வாங்கயா, இது கேட்கா வேணும், வாங்க.
ஆளுக்கு வந்து எங்களை விட்டு பெரிய மனசு இல்லை போல. வாங்கண்ணா, பிரச்சனை இல்லை.
வாரேன் வாரேன், ஏத்த வாரேண்ணா.
சரி ஓகே, அப்ப நீங்க வந்து என்ன ஏத்துங்க என்ன.
ஓகே ஓகே,
இறக்கி விட்டா அடிக்க வரவா?
ஓகே ஓகே, நான்
சரி
சரி சரி, நில்லுங்க, வாரேன்.
ரெடியா இருக்கேன்.
ஓகே
சரி, அப்ப ஃபன் பண்றோம் நீங்க உளையா.
ஓகே.
ஆளுக்கு வந்து போனவராக போய் ஆளுக்கு மனம் கேட்கல. வாரன்னு சொன்னவர். இப்போ அவரை போய் நாங்கள் ஏற்றுவோம் என்ன.
பார்த்துருப்பீங்க, அவருக்கு வந்துட்டு இப்போ தான் ரக்கி போட்டு நாங்கள் கொஞ்சம் தூரம் போகிறோம். ஆளுக்கு வேலை இல்லை போல், வாகன ஓட்டங்கள் இல்லை. அப்போ அதால் தானும் வாரண்டு கேட்டவர். சரி எங்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ போக போகிறோம், ஜாலியாக இருக்குது. இப்போ தான் விட்டு பிரிகிறவனு கவலையாக இருந்தது. ஆளும் வாரார், போய் ஏற்றி கொண்டு அப்படியே பயணத்தை வலிக்கிடுவோம்.
ஹாய் கஜன், நான் திருப்பி வந்துட்டேன்
இன்னைக்கு
வாங்க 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 வாங்க. ஓகே, இப்போ வந்துட்டு எல்லாம் வந்து வருதுக்கெல்லாம் வீடு ஏற்றி கொண்டு அப்படியே நாங்கள் தொடர்ச்சியாக பயணம் செய்ய போகிறோம்.
நல்ல காலம் நாங்கள் போறதுக்குள்ள அடிச்சீங்க.
இல்லாட்டி போயிருப்பீங்க.
இருந்து கணக்க ஜோசித்தீங்கன்னா இத்தனைக்கும் தாண்டி இருப்போம்.
அது நல்ல வேலை, அதான் ஜோசனை வந்த உடனே அடிச்சிட்டீங்கண்ணா.
நல்ல வேலை.
2-3 கிலோமீட்டருக்குள்ள அடிச்சிட்டீங்க. சரி.
இப்போ நாங்கள் பயணம் செய்வோம் என்ன, ரிங்கோக்கு வாரீங்க தானே?
ஓகே, வாரம் வாரம் ரிங்கோக்கு வாரம்.
ஆனால் இன்னொரு பிரச்சனை ஏண்டா, திருப்ப விரைக்கல நீங்கள் பஸ்ஸில் தான் வந்தாக வேண்டும்.
அது பேருந்து பாப்போம் வேற எதை பத்தி.
கவலைக்குரிய விஷயம் இப்பயே சொல்கிறோம். பிறகு நட்டாத்துல விட்ட மாதிரி விட மாட்டோம், அதெல்லாம் இப்பயே சொல்கிறோம். ஏன்னா நாங்கள் அங்காள பக்கத்தாலே பயணம் செய்வோம், இல்லாட்டிக்கு வந்துடுவோம்.
ஓகே, வரே தெரியும் அப்படியே. ஓ.
மன்னாரில் கூட்டிகிட்டு வந்து விட்ட மாதிரி விடலாம். சரி, அப்படியே போவோம். இவ்வளோதான் இந்த வீடியோ. நாங்கள் இதில் இருந்துட்டு அப்படியே பயணம் செய்ய போகிறோம். அடுத்தடுத்த காணொலியில் தொடர்ச்சியாக பார்த்துக்கொள்ளுங்க. அதோட நாங்கள் இப்போ இலங்கையில் எந்த பிரதேசத்தில் வந்து கொண்டிருக்கிறோம்ன்றதை நீங்கள் பார்க்கணும்னு சொன்னால் கஜன் வ்ளாக்ஸ்ன்ற டிக்டாக், கஜன் வ்ளாக்ஸ்ன்ற இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சரி, அவ்வளோதான். இன்னொரு வீடியோ சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன்.